வசுக்குட்டி, பாட்டிக்கு ஒரு டான்ஸ் ஆடிக்காமியா? பாட்டி ஊர்ல இருந்து வந்திருக்கல்ல, டான்ஸ் ஆடிக்காமி.
டான்ஸ் ஆடு.
யார் சொல்லி தந்தாம்மா டான்ஸ்?
யாரும்மா சொல்லி தந்தா டான்ஸ்? யாரும்மா சொல்லி தந்தா? ஆ சொல்லுமா,
இடுப்பு ஆடுற ஆட்டத்தை பாரு.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, இங்க பாருங்கம்மா.
ஷன்குட்டி,
சன்குட்டி குட்டிமா இங்க பாரு.
அம்மாட்டி பாட்டி பேர் என்னதுமா? அம்மாட்டி பாட்டி பேர் என்னன்னு சொல்லு.
குட்டிமா குட்டிமா
ஏ வசுக்குட்டி, ஏ வசுக்குட்டி, பாட்டி பேர் என்னதுமா? இந்த பாட்டி பேரு?
சோந்தி.
தாத்தா பேரு என் என்னது?
எடுத்துட்டு சொல்லு. தாத்தா பேர் என்ன வருமா? கோபால கோபாலா
கபாலா கபாலா.
சிரிப்பா வேறு.
ஏ அம்மம்மோ.
ஏம்மா ஏம்மா எந்திரிம்மா எந்திரிம்மா,
அம்மாட்டி பாட்டிக்கும் ஷன்குட்டிக்கும் ஒரு உம்மா கொடுத்துரு.
வாம்மா. அம்மா சொல்லுமா, அம்மா தாம்மா.
செவந்தி பாட்டிக்கு ஒரு உம்மா.
தரவே இல்லைம்மா வந்ததுலேருந்து.
பாரு, தங்கச்சி தான் ஃபர்ஸ்ட் உம்மா கொடுப்பா பார்த்துக்க.
அம்மா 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 பாட்டி கொடு, பாட்டி கொடு.
செவந்தி பாட்டி கொடுத்துரு.
என்னம்மா என்னம்மா அம்மா
அப்படி செவந்தி பாட்டியை ஊருக்கு போவாதான் சொல்லு.
ஏம்மா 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 ஏம்மா
அவளுக்கு அமுக்கி விட்டா பத்துக்கே முத்தம் கொடுக்கேன்ட்டு.
என்னாச்சு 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 என்னாச்சு
சரிம்மா, சரி சரி சரி. அக்கா அமுக்கி விட்டாலம்மா முத்தம் கொடுக்கேன்ட்டு.
என்னாச்சு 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 என்னாச்சும்மா?
அம்மாட்ட வந்துடுறியா? வா அம்மாட்டா.
என்னாச்சு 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 என்னாச்சும்மா? ஏம்மா ஏம்மா என்னாச்சு என்னாச்சு? ம்
அப்படியே பாட்டி பேர் ஒருக்கா சொல்லிடு. பாட்டி பேர் ஒருக்கா சொல்லிடு. சொல்லு. உனக்கு டன் யார் சொல்லி தந்தாம்மா? பேப்பாவா?
யாரா?
பெரியப்பா.
அப்படியா? ஒரே பேப்பா தான். பேப்பா என்ன சொன்ன? டன் சொன்னது யாரும்மா? டன் யார் சொன்னா? ஆ பீப்பா. பீப்பாவா? டன் யாரும்மா சொல்லி தந்தா? பீப்பாவா? பீப்பாவா?
பாட்டி எப்படி சிரிக்காமா?
பாட்டி எப்படிம்மா கூடுவா? மாமனை எப்படிம்மா கூடுவா? ஐயா ஐயானே கூடுவா?
அவ உன்னை யாசியா பாரு சண்மதி.
ஓ
இவ கத்துற கத்து
ஓ ஓ சொல்லு.
சிரிக்க. அம்மட்டி பாப்பாவை சிரிக்க வைமா. பாப்பா அழியா பாரு. சிரிப்பு காட்டு. சிக்கு சிக்கு சொல்லிடு. சிக்கல்லே சொல்லிடு.
சீக்கலி சீக்கலி அவ சொன்னே சிரிக்க வருது.
அவிய அக்காவை பார்த்தோன்னா இவையே சிரிப்பாவ.
ஆ பாப்பா மட்டும் வருவாளாம். டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு ஆடுவேன்.